தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை நதீர் மற்றும் பாண்டிக்குமார் சார்பாக மருதிப்பட்டி மருதையனார் துணையோடு.
Okay, time start now. சமயத்திலே இறுதி நிகழ்ச்சியில கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நதீர் மற்றும் தனம் அபிநய பாண்டிக்குமார் சார்பாக
மருதிப்பட்டி மருது ஐயனார் துணையோடு
மருதன் மீனால் ராஜா காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி செல்வம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கீழவளவு நல்லியையன் வீரர்கள் வெற்றி பரிசு வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வர்ணனையாளர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவேச போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10 நல்லியனார்கள் வீரர்கள்.
அன்னை கோரா கொஞ்சம் ஓரம் பார்த்துருக்கணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் ஐபோவி குழந்தை மாட்டினுடைய உரிமையாளர் அன்புக்குரிய அண்ணன் பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10 பரிசு பரிசாக எஸ் கே தனுசியாரிய சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2 ரூபா சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சதினமா.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரர்களே செகுத்த ஐயனார்கள் வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 சிறப்பு பரிசு.
ஓரம் வந்துருக்கணே. அண்ணே கீழே நல்ல ஐயல வீரர்கள் கொஞ்சம் ஓரம் போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரகாலா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழக்கறிஞர் அன்புக்குரிய அம்மா மாரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிம்மக்குரல் நாயகன் பாகை வாழ்காட்டை நாடு நெற்புகப்பட்டி மகேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதோடு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீர பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகைப்பட கலைஞர் முத்துச்செல்வன் அன்புக்குரிய அண்ணன் முத்துச்செல்வன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறுமுகம் தம்பிப்பட்டி ஆறுமுக கோலா நாட்காலை மாட்டிய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஎஸ்கே ஆட்ட நாயகன் சிவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா, பெருமை வீரநாயகனா,
கட்டுரை மேனியா ஐயன் வளர்த்த காலையா
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களின் வருங்கால ஆட்ட நாயகன் குட்டி கபில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. காலை களமவிட்டு விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைகின்றது என்பதை பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாபு துணையர் ஆட்ட நாயகர் வடமாடு முதல் காளி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சதிரவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சதிரவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே? சத்தமா இல்லை முத்தமா இல்லை, ரயில் வண்டியில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மைக்கேல் பெட்ரோல் பங்க் ரமேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கினிப்பட்டி வடமாடு புகழ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. வடவன்பட்டி பிரேம் சூர்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. சூரக்குடி விமல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவேசம் போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற PK media சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான வேற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கதிர் தனம் அபிநயா பாண்டிக்குமார் சார்பாக
மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனார் ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி செல்வம் காரைக்குடி சீவூரணி காளியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SK Dhanushya audio சார்பாக, காளையார் வேலி ஐஓபி பாலா சார்பாக, சதீஷ் சுரேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2000 பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கினிப்பட்டி வடமாடு புகழ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. இத்துடன் சிறப்பு பரிசு நிறைவேறுகிறது. சிறப்பு பரிசு யாரும் சொல்லாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பண்டம் குப்பை சென்று
ஆட்ட வீடு குறைந்த 7
ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சு சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு வாழ்ந்து நின்றாலே
தமிழர்களுடைய பார்வட்டி செல்லும் ஆட்டா
அதுதான்
விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
பொன்னிய பூமியாம் சிவகங்கை நகரிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சொல்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காலை எங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் வீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் வேலி அசையா,
தென்றல புயலவன் தைரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தி சூட்டிய வட கயிறு முன்னை பின்தரவா,
விதைத்த நடுக்கல்லாமன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
முறுக்கேற்றி,
உச்சி வெயிலில் உன் பாகத்தால் புழுதி கலப்பி,
ஏன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
இல்லை காலை ஏற்கலா என பொறுத்திருந்த பார்ப்பா. உங்களின் வர ஓசை வீரர்களின் ஓக்கமருந்தா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சிவகங்கை நகருதா எங்க அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் அருளால் ஆடு மாறு
நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திறந்த காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழ்நாடு
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம ஆக்கம மெல்லை தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காலையில் அந்த காலை
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஒரு பல்சர் சாவி ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு. யாரு பல்சர் சாவியோ அந்த மேல வந்து வாங்கிக்கோங்க ஸ்டேஜ்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு வைத்த வீரர்களா இல்லை 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆண்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
திருச்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க
குற்றால அருவியின் சுழு சுழுக்க உழவல் வளர்த்து உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் வருங்க.
காயம்னா பஸ் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டானா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீரா என்பதற்கு இணங்கா.
சிவகங்கை நகருதா எங்க ஊரு? அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்த.
போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களே திணீரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம வேக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா.
இல்லை 9 வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கினிப்பட்டி வடமாடு புகழ் ராகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமீட்டு நிறைமாலை ஓட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேரில் விட்டாடி.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பெருந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் கேட்காளி மாட்டியுடைய உரிமையாளர் அன்புக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா? தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் கேட்காளி மாட்டினுடைய உரிமையாளர் அன்புக்குரிய அண்ணன் புதுமாப்பிள்ளை ஸ்ரீதர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அரசனைப்பட்டி திருஞான மம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருது ஐயனார் அருளால் ஆடுகின்ற காளையா, ஆடுகின்ற வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பார்ப்பா? பெண்களின் குலவையை சத்தமா?
இல்ல ஆண்களின் விசில் சத்தமா? ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தை விளையாடி கொண்டிருக்கின்ற காளை நதி தனம் அபிநய பாண்டிக்குமார் சார்பாக
மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் ராஜா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை எப்படி பிடித்தது?
லாஸ்ட் 3, கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மருத ஐயனார் ஆடுகின்ற காளையா, சீவூரணி காளியம்மன் அருளால் ஆடுகின்ற வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காலையில் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாக படுத்துங்கள். உங்கள் கரவோசை
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள், கை தட்டுங்கள். வீரர்களே.
பிடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்லது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் வீசு சத்தமாக
மருத ஐயனார் அருளால் ஆடுகின்ற காளையா? இல்லை அருளால் ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல காளையா?
காளையா காளையர்களா?
காளையா?
காளையர்களா?
காளையா? கடைசி ஒரே நிமிடம்.
காளையா காளையர்களா?
காளையா?
காளையர்களா?
யாரும் சலித்தவர்கள் அல்ல. 19 நிமிடம் 8 வினாடி நடந்து முடிந்த சுற்றில் கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த மருதிப்பட்டி மருத ஐயனார் துணையோடு மருதன் மீனால்
சைக்கிள் வழங்கப்படுகிறது.